உலகத்திலேயே ரொம்ப ரேரஸ்டான ஒன்றாவும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்றாவும் இருக்கிறது iridium. இந்த இரிடியமை வீட்டில் வச்சிருந்தாங்கன்னா அவங்கள யாராலையுமே அசைக்க முடியாது, ராஜா மாதிரி வாழலாம்னு சொல்லுவாங்க. இரிடியமை சும்மா கைமாத்தி விட்டாலே போதுங்க, பல கோடி ரூபா அள்ளலாம், அவ்வளவு காஸ்ட்லியான மேட்ரு அது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா? iridium கோயில் கலசங்கள்ல மட்டும்தான் இருக்கு, அதனாலதான் கோயில் கலசங்கள் திருடப்படுதுன்னு சொல்றாங்களே, அப்ப வேற எங்கேயும் இரிடியம்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. சொல்லப்போனா நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே iridium இருக்கு. அந்த iridium எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணி எப்படி கோடீஸ்வரன் ஆகுறது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கமான். பல வருஷமா இரிடியமால ஏமாந்து போனவங்களுடைய செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ பேப்பர் எடுத்து பார்த்தா கூட அப்படி ஏமாந்து போனவங்களுடைய பேர் மாறி இருக்குமே தவிர அவங்க ஏமாந்து போன விதம் மாறி இருக்கவே மாறி இருக்காது. Same iridium, same poster. அப்படி ஏமாந்து போறவங்க எளிய மக்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. எளிய மக்கள் ஏமாந்துருந்தா ஏன் இது இவ்வளவு பெரிய செய்தியாகுது? ஏமாந்து போறவங்க எல்லாருமே பெரிய பெரிய பணக்காரர்களா, பிக் ஷாட்களா இருக்காங்க. ஏமாற்றப்பட்ட பணமும் கிட்டத்தட்ட 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடியெல்லாம் தாண்டி பல கோடிகளை போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு பெரும் தொகையும் இப்படி பெரிய மனிதர்களுடைய பெயரும் இந்த iridium ஏமாற்று வேலையில அடிக்கடி அடிபடுறதுனாலதான் நம்ம எல்லாருக்குமே இந்த இரிடியம்னா என்ன, இந்த இரிடியம்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த இரிடியத்துக்கு பயங்கரமான காஸ்மிக் பவர் இருக்கு. இதை வச்சிருக்கிறவங்களுக்கு நினைச்சது நடக்கும். அரிசி தானியங்களை இழுக்கிற பவருங்கிறது இந்த இரிடியத்துக்கு இருக்கு. இந்த இரிடியத்தை வச்சுக்கிட்டு யாராவது பஸ்ஸு, காரு, பைக்ல ஏறுனா அதெல்லாம் ஓடாதான் தெரியுமா, அப்படியே நின்று போயிடும் அப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையான்னு கேட்டீங்கன்னா இல்லை.
பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி
சொல்லப்போனா இந்த பஸ்ஸு பைக்லாம் ஓடுறதுக்கே நமக்கு iridium ஒரு வகையில் தேவை. அது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வழக்கம் போல இரிடியம்னா என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். பிளாட்டினம் குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு எலிமெண்ட் தான் இந்த iridium. இதோடைய சிம்பிள்ங்கிறது IR, இதோடைய அட்டாமிக் நம்பருங்கிறது 77. இந்த iridium ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எலிமெண்ட். இதோட மெல்டிங் பாயிண்ட்டுங்கிறது 2446 டிகிரி செல்சியஸ், இரும்பை விட 2 மடங்கு அதிகம். அதனால தான் 2000 டிகிரி செல்சியஸுக்கு மேல இருக்கக்கூடிய வெப்பத்தையும் இதால தாங்க முடியும். கிட்டத்தட்ட எல்லா விதமான ஆசிட்களாலையும் இரிடியத்துக்கு ஒண்ணுமே ஆகாது, கரையவே கரையாது. இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த எலிமெண்ட்டுங்கிறது உலகத்துல ரொம்ப ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ஒண்ணு. பூமியில ரொம்ப அரிதா கிடைக்கக்கூடிய 9 எலிமெண்ட்ல ஒண்ணுதான் இந்த iridium. சொல்லப்போனா 0.001 ppm அளவுக்கு தான் இந்த இரிடியம்ங்கிறது பூமியில இருக்கு. இதை விட சில்வருங்கிறது 80 மடங்கு அதிகமாக பூமியிலிருந்து நமக்கு கிடைக்கும். இவ்வளவு கம்மியாக கிடைக்கிறதாலேயே இந்த இரிடியத்தோட விலைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். சொல்லப்போனால் 31 கிராம் அளவுக்கான அந்த இரிடியம்ங்கிறது 5,60,000 ரூபாய் அளவுக்கு விற்கப்படுது. இவ்வளவு காஸ்ட்லியான இந்த எலிமெண்ட்டுங்கிறது ஆதி காலத்திலிருந்து பயன்பாட்டில் இல்லை. இது 19ஆம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மெட்டல்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த வேதியியல் ஆய்வாளர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பிளாட்டினத்தை உருக்கி பார்க்கணுங்கிற முயற்சியில் இருந்த சமயத்தில் அவங்களுக்கு கருப்பு கலர்ல ஒரு ரெசிடியூங்கிறது எப்பவுமே கிடைச்சிட்டு இருந்தது. இந்த கருப்பு கலர்ல இருந்த ரெசிடியூங்கிறது ஆரம்பத்தில் என்னன்னு ஆய்வாளர்களுக்கு புரியல. இது ஏதாவது ஒரு வகையான இம்பியூரிட்டிஸாக இருக்கலாம் அப்படின்னு முதல்ல யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜோசப் லூயி ப்ரோஸ்ட்டுங்கிறவர் இப்படி கருப்பு கலர்ல மிச்சமாகக்கூடிய ரெசிடியூங்கிறது கிராஃபைட்டா இருக்கும்னு சொன்னாரு. ஆனா அதை அவரால் ப்ரூவ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் 1803வது வருஷம் பிரிட்டிஷ் ஆய்வாளரான ஸ்மித்சன் டெனன்ட் தான் இப்படி தேங்கி நிற்கக்கூடிய அந்த கருப்பு கலர் ரெசிடியூல ஆய்வு பண்ணி அதுல 2 எலிமெண்ட் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. ஒண்ணுக்கு இரிடியம்னு பேர் வச்சாரு, இன்னொன்னுக்கு ஆஸ்மியம்னு பேர் வச்சார். ஏன் அதுக்கு இரிடியம்னு பேர் வச்சாருன்னா, அவருடைய ஆராய்ச்சியில கிடைச்ச iridium சால்ட்ஸ் எல்லாமே பல கலர்ல இருந்திருக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்திருக்கு. அதனால கிரேக்கத்துல ரெயின்போக்களின் கடவுளா பார்க்கப்பட்ட ஐரிஸுடைய பேரை அதுக்கு வச்சு iridium அப்படிங்கிற பேரை அதுக்கு கொடுத்தார். இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இரிடியம்ங்கிறது ஆதி காலத்துல எத்தியோப்பியர்கள் உருவாக்கின பிளாட்டினம் பொருட்கள்லையும் அதே மாதிரி சவுத் அமெரிக்கா நாகரிகங்கள்ல உருவாக்கப்பட்ட பிளாட்டினம் பொருட்கள்லையும் இருந்ததை ஆய்வாளர்கள் அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சாங்க. அதனால இரிடியம்ங்கிறது பிளாட்டினத்துடைய ஒரு அலாயாவோ இல்லை காம்பவுண்டாவோ தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இல்லை இல்லை அது தனியா ஒரு எலிமெண்ட் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இரிடியத்தை வச்சு என்ன பண்றதுன்னு ஆரம்பத்துல யாருக்குமே ஒன்றும் தெரியல. ஏன்னா அதோட மெல்டிங் பாயிண்ட்டும் அதிகமா இருந்துச்சு, அது சீக்கிரமா உருக்கி பொருட்களும் செய்ய முடியல, என்ன பண்றது அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ல தான் இருந்தாங்க.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
அதுக்கப்புறமா 1834க்கு மேல ஜான் ஐசக் ஹாக்கின்ஸுங்கிறவர் அவர் உருவாக்குன ஒரு தங்க பேனாவுக்கு நிப்பு தயாரிக்கிறதுக்காக இரிடியத்தை பயன்படுத்தினார். அவர் இரிடியத்தை பயன்படுத்தி நிப்பு உருவாக்குனதுங்கிறது ரொம்ப சூப்பராக வேலை செஞ்சதுனால அதை பேனாக்களில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. 1944ல ரொம்ப பிரபலமாக புழக்கத்தில் இருந்த பலரால வாங்கப்பட்ட பார்க்கர் 51 பேனாலையும் இந்த iridium அலாயை பயன்படுத்தி தான் நிப்பை செஞ்சிருந்தாங்க. உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பால் பாயிண்ட் பேனா நிப்புலையும் iridium இருக்கு போலன்னு இருக்கிற பேனாவெல்லாம் உடச்சிடாதீங்க,
கரெக்டா கட்டுவிட்டா.
அதில் iridium இல்லை. இரிடியமை பயன்படுத்தி நிப்பை தயாரிக்கிறதுங்கிறத அதுக்கப்புறமான காலகட்டத்தில் சுத்தமாக நிறுத்திட்டாங்க. ஏன்னா iridium ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி பேனா நிப்பெல்லாம் தயாரிக்க வேணான்னு முடிவு கொண்டாங்க. அதுக்கப்புறம் இரிடியம்ங்கிறது ஹீட்டை நல்லா தாங்குது அப்படிங்கிறதுனால இரிடியத்தையும் பிளாட்டினத்தையும் ஒன்றா இணைச்சு அதை பழைய காலத்து பீரங்கி இருக்கு பாருங்க, இந்த நெருப்பு பற்ற வைக்கிற பீரங்கி, அந்த நெருப்பு பற்ற வைக்கிற அதோடைய துவாரத்துக்கு வாசலாக அந்த இரிடியத்தையும் பிளாட்டினத்தையும் கலந்து அலாய பயன்படுத்தினாங்க. இப்படி சின்ன சின்ன அளவில் பயன்பாட்டில் இருந்த இரிடியம்ங்கிறது அதுக்கப்புறமா பல அறிவியல் முன்னேற்றங்களுக்கு தோள் கொடுக்க ஆரம்பிச்சது. அதில் முக்கியமானது ஒரு தியரி. 1970களில் லூயி ஆல்வாரிஸும் அவருடைய மகன் வால்டர் ஆல்வாரிஸும் அவங்களுடைய குழுவும் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பை ஒன்று நிகழ்த்தினாங்க.
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ராக் ஃபார்மேஷன்ஸில் ஒரு குறிப்பிட்ட லேயரில் அதிகமான அளவுக்கு iridium இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. அந்த லேயருக்கு கிரெட்டாஷியஸ் பேலியோஜின் பவுண்டரி அப்படிங்கிற பேர் கொடுத்தாங்க. இந்த கிரெட்டாஷியஸ் பேலியோஜின் பவுண்டரியில் இருக்கக்கூடிய இரிடியமுடைய அளவுங்கிறது பூமியில கிடைக்கக்கூடிய இரிடியத்துடைய அளவை விட ரொம்ப ரொம்ப அதிகம். எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட 100-160 மடங்கு அளவுக்கு அது அதிகமாக இருந்திருக்கு. இதை அடிப்படையாக வச்சு அவங்க ஒரு தியரியை முன் வச்சாங்க. என்னன்னா, உலகத்துல இரிடியத்துடைய கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி தான், ஆனால் ஆஸ்ட்ராய்ட்ஸ்ல அதோடைய கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப அதிகம். ஆக கிட்டத்தட்ட 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி 180 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய எரிகல்லுங்கிறது பூமியை வந்து தாக்குச்சு. அப்படி தாக்குன அந்த எரிகல்லுடைய மிகப்பெரிய விளைவால தான் டைனோசர் உட்பட 70% நிலப்பரப்புல வாழக்கூடிய உயிரினங்கள்ங்கிறது ஒட்டு மொத்தமாக உலகத்திலிருந்து அழிஞ்சு போச்சு. அப்படி பூமி அந்த சமயத்துல தாக்குன அந்த எரிகள்ல இருந்து வெளிப்பட்ட அந்த iridium தான் இந்த கேபிஜி பவுண்டரியில பதிவாயிருக்கு அப்படிங்கிற கருத்தை அவங்க முன் வச்சாங்க. இது மட்டும் இல்ல, 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியை தாக்குன இன்னொரு எரிகளுடைய iridium படிமமும் கடலுக்கடியில் இருக்கிறத அதுக்கப்புறமா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. ஆக டைனோசர் உட்பட பல உயிரினங்கள் உலகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அழிஞ்சது எப்படி அப்படிங்கிறத நமக்கு கற்றுத்தரதே இந்த இரிடியமாக தான் இருக்கு. அதே மாதிரி பியூர் பிளாட்டினம்ல இரிடியமை கலக்கும்போது அதோடைய வலிமைங்கிறது இன்னும் அதிகமாக கூடுது. அதனால பிளாட்டினம் ஜுவல்லரியில இரிடியம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. அதே மாதிரி பிளாட்டினத்தையும் இரிடியத்தையும் ஒன்றா கலந்து உருவாக்கக்கூடிய அலாய்ங்கிறது சரியான எடையில இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சர்வதேச அளவுக்கான எடை நிர்ணயத்தில் இந்த பிளாட்டினம் iridium அலாயை தான் பயன்படுத்தியிருக்காங்க. 1957 ஜெர்மன் ஆய்வாளரான ருடால்ஃப் மாஸ்பெர் இரிடியமுக்கு இருக்கக்கூடிய காமா ரேஸை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய தன்மையை கண்டறிஞ்சார். அதை பயன்படுத்தி இன்னும் பலவிதமான ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் iridium மேலே நடந்துச்சு. அதுக்கப்புறமா இரிடியம்ங்கிறது எக்ஸ்ரே டெக்னாலஜியில் அதிகமாக புழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சது. சொல்லப்போனால் விண்வெளி ஆய்வுக்கு உதவக்கூடிய எக்ஸ்ரே டெலஸ்கோப்பில் கூட இந்த இரிடியமை தான் கோட்டிங்காக பயன்படுத்துறதுங்கிறது நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சது. இப்படி விண்வெளி ஆராய்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் மெடிக்கலாக கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட iridium பயன்படுத்தப்படுது. இன்னும் அதிகமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி சயின்டிஃபிக்கலாக ஒரு பக்கம் iridium டெவலப் ஆகிட்டே இருந்தாலும் அதே இரிடியத்தை வச்சு நாம் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? Iridium rice pulling.
போலியாக iridium விற்பனை செய்வதாக கூறி கேரளாவைச் சேர்ந்தவர்களிடம் 27 லட்சம் ரூபாய் மோசடி செய்த 6 பேர் கொண்ட கும்பல் கைது செய்யப்பட்டது.
iridium போன்ற பொருட்கள் இல்லைன்னா rice pulling னு சொல்லி ஏமாறுறாங்க.
இரிடியத்தை வச்சோம், அந்த இரிடியத்துக்கு அரிசியை உள்ள இழுக்கக்கூடிய பவர் இருக்கு அப்படிங்கிறத வச்சோம் ஏகப்பட்ட மோசடிகள்ங்கிறது தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே நடந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த iridium மோசடினா என்ன? பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கோயில் கலசங்கள்ல இடி விழுந்துச்சுன்னா அந்த கலசம் இரிடியமாக மாறிடும், அதுக்கு ஸ்பெஷல் பவர் வந்துடும். அந்த இரிடியத்தை வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சோம்னா மிகப்பெரிய சக்திங்கிறது வீட்டுக்கு கிடைச்சிரும், நம்ம மிகப்பெரிய செல்வந்தராகவும் நம்ம நினைச்ச காரியம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இந்த iridium மோசடிங்கிறது நடத்தப்படுது. இப்படி கோயில் கலசம் மட்டும் இல்லாமல் பழங்காலத்து காப்பர் காயின் கூட இப்போ இரிடியமாக மாறி இருக்கும், அதில் ஸ்பெஷல் பவர்லாம் இருக்குது, அந்த காயின் கிடைச்சா கூட நீங்கள் ஓஹோன்னு இருப்பீங்க அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சும் மோசடி நடத்தப்படுது. பூமியுடைய கிரஸ்டில் பார்த்தீங்கன்னா இரிடியம்ங்கிறது ஓரளவுக்கு அதிகமான அளவுக்கு இருக்கும். ஏன்னா பூமி உருவான சமயத்தில் ஒரு நெருப்பு கோலமாக அது மெல்ட் ஆகி உருவாகிட்டு இருந்த சமயத்தில் இரிடியம்ங்கிறது அதோடைய கிரஸ்டில் புதஞ்சு போயிருக்கு. இப்படி ரேரஸ்ட் ரேராக பூமியுடைய கிரஸ்டில் மட்டுமே தென்படக்கூடிய இரிடியம்ங்கிறது ஒரு சில 100 வருஷம் இல்லை 1000 வருஷமா அப்பப்போ இடி இடிச்சதுனால இரிடியம்ங்கிறது உருவாயிரும்னு சொன்னால் நம்பவா முடியும்? இல்லை நம்பலாமா?
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும்.
வெறும் இடி இடிச்சனால மட்டும் அது இரிடியமாக மாறல, அதுக்கு பவர் கிடைக்கல. கோயிலில் ஓதப்படக்கூடிய மந்திரங்களும் அந்த கலசத்துக்கு போய் பவரை கூட்டுது, அதுதான் இப்படி அரிசியெல்லாம் அதை நோக்கி இழுக்க வைக்குது அப்படின்னு இப்படி ஏமாத்துறவங்க எக்ஸ்ட்ரா புருடா விடுவாங்க. அதையும் நம்பிடாதீங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
சரி, அது என்ன அரிசி இழுக்குது அரிசி இழுக்குதுன்னு அப்பப்போ சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதான் நம்ம sathuranga vettai படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதே சீன் தான். அதனால தான் அதுக்கு rice pulling அப்படின்னே பேர். அதாவது கோயில் கலசத்தை நடுவில் வச்சுட்டு அதை சுற்றி அரிசியை போட்டால் இல்லை ஏதாவது தானியத்தை போட்டால் அந்த தானியத்தையோ இல்லை அரிசியவோ அந்த கலசம் தன்னை நோக்கி இழுக்குமா. இப்படி அரிசியை இழுத்துதுனா தான் அது ஒரிஜினலான iridium கலசம், இல்லைன்னா அது ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு வேற புருடா விடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இரிடியத்தை தூக்கி வச்சு அதை சுற்றி அரிசியை போட்டிங்கனாலும் இந்த இரிடியம்ங்கிறது அரிசியை இழுக்காது. ஒரிஜினல் இரிடியமே இழுக்காதப்போ டூப்ளிகேட் iridium எப்படிங்க இழுக்கும்? ஸோ இரிடியம்ங்கிறது தங்கம் வெள்ளி மாதிரி அதுவும் ஒரு எலிமெண்ட், அவ்வளவுதான். அதுக்கு ஸ்பெஷல் பவர்லாம் கண்டிப்பாக கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த iridium கலசங்கிறதும் இந்த iridium காயின்கிறதும் புழக்கத்துக்கு வந்துச்சு, அதை வச்சு எப்படி ஏமாற்ற ஆரம்பிச்சாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதுக்கு லாஜிக்கலாக ஒரு ரீசன்கிறது நமக்கு கிடைக்கிது. iridium மேக்னெட்டுக்கு பார்ஷியலாக அட்ராக்ட் ஆகக்கூடிய தன்மை கொண்டது. இதை பற்றியான டீட்டெயிலான ஒரு வீடியோவை Brainiac75 இந்த பிளாட்டினம் குரூப் ஆஃப் மெட்டல்ஸ் உடைய மேக்னெட்டிக் ரியாக்ஷனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்படி பார்ஷியலாக மேக்னெட்டுக்கு அட்ராக்ட் ஆகக்கூடிய இரிடியத்துடைய தன்மையை பயன்படுத்தி தான் இந்த ஏமாற்று மோசடிங்கிறது அதிகமாக நடத்தப்படுது. எப்படின்னா, முதல்ல இந்த கலசத்துக்கு ஒரு மேக்னெட்டிக் கோட்டிங்கை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா iridium பவுடரை பயன்படுத்தி அதை அரிசி வடிவத்தில் உருவாக்குவாங்க. இப்படி அரிசி வடிவத்தில் உருவாக்குன அந்த iridium அரிசிகளை இந்த மேக்னெட்டிக் கலசத்தை சுற்றி போட்டால் அது அதை நோக்கி உள்ளிழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த iridium அரிசிகளை உள்ளிழுக்க ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இதுக்கு iridium கலசம் அப்படிங்கிற இல்லை iridium rice pulling அப்படிங்கிற பேருங்கிறது வந்திருக்கலாம்.
ஆரம்ப காலகட்டத்தில் இரிடியத்தை பயன்படுத்தி இந்த ஏமாற்று வேலை நடந்ததால் இதுக்கு இரிடியம்ங்கிற பேர் வந்திருக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ கண்டிப்பாக iridium பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இரிடியம்ங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒன்றா மாறிடுச்சு. இப்போ இரும்பு துகள்களையும் மேக்னெட்டையும் பயன்படுத்தி இந்த ஏமாற்று வேலை அப்படிங்கிறது நடக்கலாம். இல்லை இரிடியம்ங்கிறதே இந்த ஏமாற்று வேலையில் ஆரம்ப காலத்துல இருந்தே பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். இரிடியம்ங்கிற பேரில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி ஏமாத்துறதுங்கிறது ஈஸியாக இருந்திருக்கும். அப்படிங்கிறதுனால இதுக்கு iridium rice pulling அப்படிங்கிற பேர் வந்திருக்கலாம். இப்படி எத்தனை இல்லாமல் சொன்னாலும் அது லாம் தான். ஏன்னா அது உண்மை கிடையாது.
எதுடா கல்லு?
இத பார்த்தாடா கல்லுங்கிற?
அப்போ கோயில் கலசம்லாம் இரிடியமே கிடையாதா? கோயில் கலசம்னு அவ்வளோ ரேரஸ்ட் மெட்டலால் செய்யலையா அப்படின்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. கோயில் கலசங்கிறது அதிகமான அளவுக்கு ஐம்பொன்னாலேயோ இல்லை காப்பரை பயன்படுத்தியோ தான் அந்த காலத்தில் செஞ்சாங்க. இந்த காப்பர்லையும் நிக்கல்லையும் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு இரிடியம்ங்கிறது கலந்துருக்கும். சொல்லப்போனால் இன்னைக்கும் காப்பர் மைன்ஸ்ல இருந்தும் நிக்கல் மைன்ஸ்ல இருந்தும் தான் உபரி பொருளாக இரிடியம்ங்கிறது நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்னாலஜிங்கிறது அந்த காலத்தில் இல்லை. இப்போ நம்மளால பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் காப்பரையும் நிக்கலையும் தனியாக பிரிச்செடுக்க முடியும். ஆனால் அந்த காலத்துல காப்பரை அதோடைய தாது பொருள்ல இருந்து உருக்கி எடுத்து அதை தனியாக பிரித்து எடுத்து ஒரு பொருளாக உருவாக்கும் போது கண்டிப்பாக அதில் அதோடைய இம்பியூரிட்டிஸும் சேர்ந்து வந்திருக்கும். அதில் இரிடியமும் கலந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால பழங்காலத்து காப்பர் பொருட்களை எடுத்து உருக்குனா அதில் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்குங்கிறது iridium கிடைக்கும். எவ்வளோ கம்மின்னா ஒரு மில்லிகிராம் கூட நமக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். அதனால முழுக்க முழுக்க இரிடியத்தை பயன்படுத்தி தான் அதை உருவாக்குனாங்க, இல்லை இடி இடிச்சு தான் iridium உருவாச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இப்படி கோயில் கலசங்கள்ல இல்லாத ஒரு இரிடியத்தை இருக்குன்னு சொல்றது தான் இந்த ஏமாற்று வேலையுடைய அடிப்படையா இருக்கு.
iridium மற்றும் ரைஸ் புல்லிங்கிறது வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஃப்ராட் தான். அது உண்மையே கிடையாது. அதில் எப்பவுமே உண்மை இருக்க வாய்ப்பே கிடையாது.
பொதுவாக இந்த மாதிரியான கோயில் கலசங்கள், அதாவது இரிடியத்தால் செய்யப்பட்ட கோயில் கலசங்கிறது காணாம போயிருச்சு அப்படிங்கிற செய்திங்கிறது அதிகமாக வரும். அப்படிங்கிற செய்திங்கிறதே இந்த இரிடியத்தை திருடினவங்க உழவு விடுறது தான். அது இரிடியத்தால் செய்யப்பட்ட கலசம், அதுதான் காணாமல் போயிருச்சு அப்படிங்கிற செய்தியை முதல்ல கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா காசு இருக்கிற பார்ட்டியாக பார்த்து அந்த கலசம் திருடி போச்சுல, அந்த கலசம் தான் இது, வாங்கிக்கங்க அப்படின்னு அந்த டூப்ளிகேட் கலசத்தை விற்பாங்க. ஆனால் இப்படி கலசங்கள் திருடு போகும்போது கூட இதை பற்றி செய்தி வெளியிடுறவங்களும் இத்தனை ஆயிரம் வருடங்களா இருந்த கலசங்கிறது காணாமல் போயிருச்சு அப்படின்னு செய்தி வெளியிடாம இரிடியத்தால செய்யப்பட்ட கலசம், iridium கலசம் காணாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியிடுறாங்க.
இந்நிலையில் இடி தாக்கிய கோபுர கலசத்தில் iridium இருப்பதாக அப்பகுதியில் தகவல் பரவியது.
இது ஏதோ இரிடியத்தால தான் அந்த கலசம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இமேஜை உருவாக்கி அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேல்யூ வேற தேவையில்லாம கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க யோசிக்கலாம், நீயே தம்ப்நெயில் அப்படி தானே போட்ட, வீடியோ ஆரம்பத்தில் வேற இரிடியத்தை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம்னு வேற சொன்னேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, புரியுது, நீங்க ஃபீல் பண்றது எனக்கு புரியுது. அந்த மேட்டருக்கு தான் இப்போ வரேன்.
அதாவது என்னென்ன என்ன முட்டை கொடுக்குறான்? டேய் டேய், எதுக்குடா முட்டை கொடுக்குற பண்ணீங்க?
iridium கோயில் கலசத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? வரேன். இரிடியமை எதுக்கு தெரியுமா அதிகமாக பயன்படுத்துகிறாங்க? அதோடைய ஹீட் ரெசிஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியை அடிப்படையாக வச்சு தான் அது பல வகையில் பயன்படுத்தப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஹை மெல்டிங் பாயிண்ட் இருக்கக்கூடிய மெட்டல்களை உருக்கி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய குரூசிபிள்ஸுங்கிற பாத்திரம்லாம் இந்த இரிடியமை பயன்படுத்தி தான் செய்கிறாங்க. அதே மாதிரி ராக்கெட் இன்ஜின்லாம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய ஹீட்டை சஸ்டெயின் ஆகிற அளவுக்கான ஒரு மெட்டல் கோட்டிங் தேவைப்படுதுன்னா அதுக்கும் இரிடியத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாத்தையும் விட அதிகமான அளவுக்கு இந்த iridium எங்கே பயன்படுத்தப்படுதுன்னா ஸ்பார்க் பிளக்ல பயன்படுத்தப்படுது. நம்ம வண்டியை ஓட்டணும்னா அதுக்கு இன்ஜின் ஓடணும், இன்ஜின் ஓடணும்னா அதுக்கு ஸ்பார்க் பிளக்குங்கிறது அவசியம். ஸ்பார்க் பிளக்ல வரக்கூடிய அந்த இக்னிஷனில் பெட்ரோலுங்கிறது கம்பஷன் ஆகி தான் நமக்கு இன்ஜின்ங்கிறது ரன் ஆகுது. அது மூலமாக நமக்கு வண்டிங்கிறது ஓடுது. இந்த ஸ்பார்க் பிளக்ல ஸ்பார்க்குங்கிறது பல ஆயிரம் முறை வரும். அப்படி பல ஆயிரம் முறை வரக்கூடிய அளவுக்கான அந்த ஸ்பார்க்கை தாங்குற அளவுக்கு ஒரு மெட்டலுங்கிறது அதில் இருக்கணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மெட்டல் தான் இந்த iridium. இப்படி ஸ்பார்க் பிளக்ல மட்டும் iridium இல்லை, நம்ம எல்இடி டிவி பேனலில் இருக்கக்கூடிய பேக்லைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்லைட்டில் கூட இரிடியம்ங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஸ்பார்க் பிளக்ல இருக்கக்கூடிய iridium எல்லாம் பயன்படுத்தி எப்படி கோடீஸ்வரன் ஆகலாம்னா, பழைய வண்டியெல்லாம் தூக்கி தூரமாக போட்டிருப்பாங்களே, போலீஸ் ஸ்டேஷன் பக்கம்லாம் போனீங்கன்னா வண்டியெல்லாம் தூக்கி அப்படியே கட்டாசிருப்பாங்க. அதில் போயிட்டு ஸ்பார்க் பிளக்கெல்லாம் தேடி எடுத்து அதில் இருக்கக்கூடிய iridium எல்லாம் சுரண்டி எடுத்து கலெக்ட் பண்ணி அப்படியே யாருக்காவது விற்றீங்கன்னா பயங்கரமாக கல்லா கட்டலாம். எப்படி என் ஐடியா?
இதுதான் ஐடியா.
இவன் சரிப்பட்டு வரமாட்டான்.
என்ன பேசாம இருக்கீங்க? நேரம் போய் போஸ்டர் ஒட்ட வேணாம், கிளம்புங்க. அட பாவி, இதுக்கு தான் முட்டையை கொடுத்தானா?
சீக்கிரமாக கோடீஸ்வரனாகி நம்ம ஜாயின் பட்டன் அமைக்கிறீங்க. ஜாயின் பட்டன் அமுக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோ புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணிவிடுங்க ஃபேஸ்புக்கில். மற்றபடி நம்ம bcubers எல்லாருமே லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே bcubers, அடுத்த வீடியோக்கான ஹிண்ட்டுக்கு போகலாம். காஸ்ட்லியான ஒரு மெட்டலை பற்றி பார்த்துட்டோம், அடுத்து காஸ்ட்லியான ஒரு காரை பற்றி பார்த்துருவோம். Okay, bye.